குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றத்தால என்ன மாதிரியான பலன்களை பெற போறீங்க அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நீங்க ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும், நன்மைகள் வர தொடங்கும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், உங்களோட ஜாதக கணிப்பை நீங்கள் வந்து எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே ஏற்றம் பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் இதன் மூலம் அடைய முடியும். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நாம இப்போ வந்து இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்கு, இதன் மூலம் மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. ரணருண ரோகஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாரு. கலஸ்ரஸ்தானத்துல சுக்கிரனும் அஸ்தமஸ்தானத்துல சூரியனும் புதனோடு இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும் அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவான் வக்கர இயக்கத்துல ராகுவோடு இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கிரக நிலை அமைப்பால உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். முதலீடுகள்ல நீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவசரமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மனதுல ஒருவித தைரியம் இருக்கும். ஆனாலும் வந்து நீங்க வீண் வாக்குவாதங்களையும் பகையையும் முடிஞ்ச அளவுக்கும் வளர்த்துக்காம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்துல இருக்கிற உங்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் உங்களோட வியாபாரத்தை நீங்க ஒரு நல்ல ஒரு லாபகரமானதை மாற்ற போறீங்க. அதுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தக்க சமயத்துல கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிக ஒரு உழைப்பும் அதற்கேற்றது போல பலனுமே உண்டாகும். எதிர்பார்ப்புகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்க குறைச்சிக்கோங்க, அது நல்லது. குடும்பத்துல கலகலப்பு வரும். விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தைகளின் எதிர்காலம் பத்தின கவலை ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள் கிட்ட தேவையில்லாம எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாதீங்க. விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முயற்சிகள்ல சாதகமான பலன் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதுல புது தைரியமா செயல்படுவீங்க. நீங்களுமே அவசர முடிவுகளை தவிர்த்தால் நன்மைகளை பெற முடியும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைச்சா நன்மைகளை அதற்கேற்றது போல பெற முடியும். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உருவாகுது அப்படின்னு பார்த்தா, முதல்ல பூரட்டாதி நாலாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் எல்லா வசதிகளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய தாயின் உடல் நிலையில நீங்க ஆரோக்கியத்தை சீராக பார்த்துக்கணும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவிகளும் கிடைக்கும். உங்கள் தந்தையுடன் தேவையில்லாத மனஸ்தாபம் வரலாம், கவனமா இருங்க. வாக்குவாதம் அவங்க கிட்ட செய்யாதீங்க. நீங்க எதிர்பாராத காரிய தடையுமே இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாரான போக்கு தான் கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல தாமதம் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செயல்படுங்க, நன்மைகளை பெரும்பாலும் பெற முடியும். அலுவலக பணிகள்ல தாமதம் வரலாம். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் நீங்கிடும். ஒற்றுமை உங்களுக்குள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி, அவங்களோட செயல்களை நீங்க கவனம் செலுத்துங்க. பெரும்பாலும் நன்மைகளை நீங்க பொறுமையா இருந்தா பெற முடியும். கவனமா முன்னெச்சரிக்கை செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே முன்னேற்றம் வரும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பாருங்க, அதுவும் பெண்களுக்கு நீங்க எதிலுமே எதிர்பாராத விதத்துல தடைகளை வர அனுபவிப்பீங்க. தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் இருக்கு. தன்மை தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, காரிய வெற்றியை நீங்க பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களா இருந்த மன அழுத்தம் நீங்கிடும். கூட இருக்கிறவங்களுக்கு நீங்க அவங்களால சில ஒத்துழைப்பா பெறுவீங்க. ஆனாலும் கவனமா எல்லா விஷயத்திலும் செயல்பட்டா நீங்க நன்மைகளை பெறலாம். இந்த மாதம் நீங்க ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர சாய்பாபாவை வியாழக்கிழமையில மனம் வார வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் நல்லதொரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் வருதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க பெறலாம். முடிஞ்ச அளவுக்கு அன்றைய தினம் இறை வழிபாட்டை செய்யுங்க. மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு வீண் வாக்குவாதமும் செய்யாமல் கோபத்தை குறைப்பதால் நன்மைகளை நீங்க பெற முடியும். ஒன்று ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த நான்கு தினங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களா இருக்கிறதுனால அன்றைய தினங்கள் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. இறை வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, நல்ல ஒரு யோக பலன்களை நீங்க பெற முடியும். சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இந்த மாதம் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல சூரியன் நீச்சம் அடையிறதுனால பாருங்க, நீச்சபங்க ராஜயோகம் உருவாகுது. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் புதன் இணைஞ்சு லட்சுமி நாராயண யோகத்தையும் தராங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு போறாரு. அதே வீட்டுல இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. ஏற்கனவே அங்க செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகம். இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வரும்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு யோகம் நிறைந்த குழந்தைகளா இருப்பாங்க. இந்த ஒரு கிரக நிலையினாலுமே சில மாற்றங்கள் ஏற்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, மீனம் மற்றும் மீன லக்கணம் இந்த ரெண்டு ராசி மற்றும் லக்கணக்காரங்களுக்குமே இந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது மிகவும் ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாக உருவாகி இருக்கு. பாக்கியஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க மலை பிரதேசம் சென்று வரக்கூடிய யோகம் உருவாகும். காசி, கயா, ராமேஸ்வரம் சென்று வரும் வாய்ப்பாக கூட அது இருக்கலாம். சில பேரெல்லாம் இந்த மீனராசிக்காரங்க மலையேற்றம் செய்யும் வாய்ப்பு உருவாகும். பஞ்சமஸ்தானத்துல குரு உச்சமடைகிறதுனால குழந்தைகள் உடனான உறவு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருந்த பெற்றோர் பிள்ளைகள் இடையே நல்ல ஒரு அன்பு அதிகரிக்கும். குழந்தை இல்லாம ரொம்ப நாளா தவித்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகும் யோகம் இருக்கு. குரு பகவான மனம் வர வழிபடுங்க, நன்மையை நீங்க பெறுவீங்க. ஆண் குழந்தை பிறக்கும் யோகம் உண்டாகும். உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாமே இந்த மாதம் தீரும். கடன்கள் உருவாகும். அது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உண்டாகும். அது நிறைய கடனால தவிச்சவங்களுக்கு கடன் பிரச்சனையை அடைப்பதற்கான யோகம் உருவாகியிருக்கு. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடன் அடைச்சு முடிப்பீங்க. வங்கிக்கு உங்களுக்கும் சம்மந்தம் உருவாகும். மீன ராசிக்கு இது வரைக்கும் இருந்த டென்ஷன், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாம கவலைகளுமே உங்களை விட்டு நீங்கிடும். மாணவ மாணவிகளுக்கு இது மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். நீங்க எதிர்பார்த்த வேலையும் கிடைக்கும். படிப்பு, ஊதியம் சிறப்பான உயர்வை கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, அரசு சார்ந்த பணிகள் கூட கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சூரியன் செவ்வாய் தன்னோட வீட்டுல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும் யோகம் உருவாகி இருக்கு. மீனம், விருச்சிகம், கடகம், மகரம், ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புமே உருவாகும். மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை நீங்க உருவாக்க போறீங்க. அதுவும் உங்களுடைய குழந்தைகளுடனான நட்பு சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் நல்லபடியா மேம்பாட்டுக்கு வரும். நிறைய மனக்கவலைகள் உங்களை விட்டு தீருதுன்னு கூட சொல்லலாம். நீங்க எதை செய்யணும் அப்படிங்கிறத சரியா திட்டமிட்டு யோசிச்சு சிந்திச்சு பொறுமையா செஞ்சா நன்மைகளை பெரும்பாலும் பெற முடியும். சரியான வழியில செல்லுங்க. நீதி நேர்மைக்கு உட்பட்டு செயல்படுங்க. பேராசைக்கு முக்கியமா இந்த மாதம் இடம் கொடுக்காதீங்க. அப்படி இருந்தா எல்லா வகையிலுமே நன்மையை பெறலாம். இது வரைக்கும் அந்த சங்கடங்கள் உங்களை விட்டு நீங்கும் யோகம் இப்ப இருக்கிறதுனால நீங்க முயற்சி செய்யற எல்லா விஷயத்திலுமே நல்லது ஒரு முன்னேற்றத்தை மீனராசி அன்பர்கள் பெறுவீங்க. அனைத்து விதத்திலுமே யோகமான கிரகநிலை இப்ப இருக்கிறதுனால நன்மைகளும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா நீங்க ந- ஒரு யோகமான மாதமா மாற்ற முடியும். ஆபரமா அபரவிதமான மாற்றங்கள் இந்த மாதம் ஏற்படும். இல்லத்தரசிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பரிசு கிடைக்கும், ஏற்றங்கள் உருவாகும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு பிறந்திருக்கு.
நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த மாதம் ஏற்படும் அனைத்து வித நன்மைகளும் உங்களை வந்தடையவும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரவும் நீங்கள் வந்து மதுரை மீனாட்சியம்மனை மனதார வழிபடுவதால் உங்களுக்கு தேவையான அனைத்து வித நன்மையும் கிடைக்கும், சிறப்பான யோகமும் ஏற்படும். உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி மீனாட்சி அம்மனை தினம்தோறும் வழிபடுவதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் மீன ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.